mrkidon சேனலுக்கு வரவேற்கிற நான் உங்கள் ஹரிஹரன். இன்னைக்கு வீடியோல வந்து நம்ம எதை பத்தி பேச போறோம்னா வந்து இப்போ ரீசெண்டா நம்மளோட எடப்பாடி பழனிசாமி தெரியும், இப்போ கரண்டா இருக்க எதிர்கட்சி தலைவர். இவர் வந்து எல்லா மாவட்டத்துல வந்து முக்கியமான தொகுதிகள், எல்லா தொகுதியிலும் கிட்டத்தட்ட அவர் வந்து சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்காரு. அவரோட அந்த ஒன்லைன் மோட்டோ பாத்தீங்கன்னா மக்களை காப்போம் தமிழ்நாட்டை மீட்போங்கிற ஒரு மோட்டோவோட வந்து ஒரு பயங்கரமான சுற்றுப்பயணம் மேற்கொண்டுகிட்டு இருக்காரு. இப்போ ரீசெண்டா பாத்தீங்கன்னா 8ஆம் தேதி இரவு வந்து நாமக்கல்ல வந்து பேசும்போது ஒரு முக்கியமான திருப்பு முனையா இருந்தது. அது வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு அரசியல்ல வந்து ஒரு குட்டி ஒரு அதிர்வலை ஏற்படுத்துச்சு. இதுக்கான ஒரு இத சேர்த்து இன்னொரு நிகழ்வும் நடந்திருக்கு. ஸோ இது ரெண்டத்தையும் சேர்த்து வச்சு பார்க்கலாம். ஒண்ணு பாத்தீங்கன்னா வந்து உதயநிதி ஸ்டாலின் திண்டுக்கல்ல வந்து அவரோட கட்சியில ஒருத்தரோட ஒரு திருமண வீட்டு விழாக்கு போயிருந்தாரு. அப்போ வந்து அவர் சொன்ன ஒரு வார்த்தை நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதாவது கை எப்பவும் நம்ம விட்டு போகாதுங்கிற ஒரு அர்த்தத்தோட சொல்லியிருப்பாரு. அது எதை அவரோட கைன்னு பின்னாடி அவர் சொன்னாலும் அது எதை குறிக்குதுன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா அவங்களுக்கும் காங்கிரஸ்க்கும் உள்ள அந்த ஒரு உள்ளுக்குள்ள நடக்கிற அந்த சலசலப்பு. இப்ப ரெண்டாவதா மறுபடியும் எடப்பாடி இதுக்கு வருவோம். ஸோ எடப்பாடி என்ன சொன்னான்னா அந்த அவரோட சுற்றுப்பயணத்துல வந்து தவெக கொடி பறந்துச்சு. ஸோ அப்போ வந்து கொடி பறக்குதா, ஸோ புள்ளியார் சொல்லி போட்டாச்சுங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருப்பாரு. இதை வந்து என்ன குறிக்குதுன்னா தாவேக்காவும் இப்ப பாத்தீங்கன்னா மக்கள் நல கூட்டணியில வந்துட்டாங்க, என்டிஏ கூட்டணியில அதிமுக பாஜக தவெக புள்ளியார் சொல்லி போட்டாச்சு. அதே மாதிரி உங்க செவிகள் கேக்குதா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாரு. இது நிறைய பேர் நிறைய ஒரு அவங்களோட விமர்சனத்தையும் வச்சாங்க. உதாரணத்துக்கு இது வந்து தவெக தொண்டர்களே கிடையாது, அதிமுக தொண்டர்கள் தான் அப்படி வந்து அவங்கதான் வந்து அந்த ஆரவாரத்துல இருந்தாங்க. இது டிடிவி கூட இப்போ சமீபத்துல அவர் கொடுத்த அந்த பேட்டியில பாத்தீங்கன்னா வந்து அதிமுகவினர் தான் வந்து அவங்களே தவெக கொடி ஆட்டினது வந்து ஊடகத்துல வந்து வெட்ட வெளிச்சமா தெரியுது. இதை வந்து அவர் என்ன பெருமையா சொல்றாருன்னு தெரியல, அவருக்கு வந்து துரோகத்தை பத்தி தவிர வேற எதுவுமே தெரியாதுங்கிறத மாதிரி டிடிவி தினகரன் வந்து அவர் சமீபத்துல ஊடகத்தை சந்திக்கும் போது பேசினாரு. ஸோ இப்ப பாத்தீங்கன்னா வந்து இது ஏன் நான் சொல்றேன்னா, இந்த காங்கிரஸ் அவரு உதயநிதி காங்கிரஸ் போயிருமோங்கிற ஒரு பயத்துல திமுக இருக்கிறாங்க. அதே மாதிரி தவெக நம்மளோட சேர்ந்துருங்கிற ஒரு இது உண்மையிலே நடக்குதா இல்லைன்னா வந்து ஒரு, ஏன்னா எடப்பாடி வந்து எதுவுமே வந்து அவ்வளவு சீக்கிரமா வந்து வெளியில அதை டிஸ்க்ளோஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆள் இல்லை. ஏன்னா காங்கிரஸ் வந்து விஜய்க்கும் வந்து ஒரு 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 அவங்களுடைய ஒரு நல்ல உறவோட இப்ப இருக்கிறாங்க. முக்கியமா பாத்தீங்கன்னா இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் ராகுல் காந்தியை வந்து போன் போட்டு நேர்ல பேசினாங்க. அது நிறைய பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் வந்து நிறைய காரணங்கள் சொல்றாங்க. ஏன்னா காங்கிரஸ் வந்து இப்போ திமுக கிட்ட இருந்தா அவங்களால குறைஞ்ச சீட் தான். அவங்க வந்து அவங்க எதிர்பார்க்கறது வந்து ஆட்சியில பங்கு அந்த மாதிரி எல்லாம் எதிர்பார்க்கறாங்க காங்கிரஸ். சோ நம்ம ஏன் திமுக இருக்கிறோம், நம்ம வந்து ஏன் விஜயோட சேரக்கூடாது, விஜய் காங்கிரஸ் சேர்ந்தா, ஏன்னா தனியா போட்டி போடுறது கூட விஜயோட பண்றது ஒரு பலம் தான். ஏன்னா இன்னொன்னு ஒரு காரணம் இருக்கு. ஏன்னா கேரளால பாத்தீங்கன்னா வந்து விஜய்க்கு ஒரு பெரிய ஃபேன் பேஸ். ஏன்னா கேரளாலையும் விஜய் வந்து நம்ம பிரச்சாரத்துக்கு பயன்படுத்தலாம். ஏன்னா இங்க நம்ம ஓரளவுக்கு ஒரு சீட்டோ இல்லை கிடைச்சதோ இல்லையோ அது ரெண்டாவது விஷயம். ஏன்னா விஜய்க்கு எவ்வளவு வாக்கு வங்கி இருக்குங்கிறது விஜய்க்கே தெரியாது. இன்னும் நமக்கு அந்த அடுத்த வருஷம் தான் அந்த தேர்தல் அப்பதான் தெரியும். ஸோ தமிழ்நாடு நமக்கு நல்ல கணிசமான ஒரு தொகுதிகள் வருதோ இல்லையோ, நம்ம ஏன் கேரளால வந்து விஜயை பயன்படுத்தக்கூடாது? கேரளால பெரிய நம்பர்ஸே அடிக்கலாம். ஏன்னா கடந்த 10 வருஷமா அவங்களால வர முடியல. பினராயி விஜயன் வந்து ஸ்ட்ராங்கா ஒரு ஹோல்ல வச்சிருக்காரு இப்போ கரண்டா அவரோட அரசாங்கத்தை. ஸோ காங்கிரஸ் அப்படி ஒரு கணக்கு போடுறதா வந்து இன்னொரு வட்டாரங்கள் வந்து தெரிவிக்கிறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஏஐடிஎம்கே தவெக வருதா? அதே மாதிரி இன்னொரு ஒரு அனலிஸ்டிக்கல் பாயிண்ட் என்னன்னா, பவன் கல்யாண் வந்து விஜயோட பேசினது. பவன் கல்யாண் வந்து இப்போ விஜயை வந்து என்டிஏவோட புஷ் பண்ண முயற்சி பண்றாங்கிற ஒரு இன்னொரு சலசலப்பான ஒரு செய்தி. ஸோ இது எல்லாத்தையும் பார்க்கும்போது அரசியல் வந்து மாறிக்கிட்டே தான் வரும். ஆப்வியஸா நமக்கு வந்து கிளியர் கட்டா வந்து எப்பவுமே சொல்லப்போனா அந்த தேர்தல் கடைசி நேரம் வரைக்கும் நமக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. ஸோ என்ன நடக்குதுங்கிறத நம்ம வந்து பொறுத்து வந்து பார்ப்போம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களோட ஏதாவது ஒரு உங்களுக்கு சில அபிமானங்கள் இருக்கு, சில வித்தியாசமான ஒரு கோட்பாடுகள் இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, இல்லை இதை பத்தி நான் பேசணும்னு எதிர்பார்த்தேன், மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. பாய்.